BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும், சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி, சனி வக்ர நிவர்த்தி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, இந்த குரு வக்ர பயிற்சி ரெண்டு பகுதியை நாங்க சொல்றோம். முற்பகுதி, அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 2025 வரைக்கும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல இருப்பார், கடகத்துல இருக்காரு. ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இதனால என்ன நடக்கும்? குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், தனப்பிராப்தி எல்லாமே நடக்கும். ஆனா இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரும். அது எப்படி வரும் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்? ஒண்ணும் இல்லைங்க, நம்ம தீபாவளிக்கு புஷ்பானம் வைப்போம் இல்லைங்களா? புஷ்பானம் வச்சா புஷ்ன்னு பறக்கும், குபீர்னு அடங்கிடும். அந்த மாதிரிதான் ஒரு சின்ன பிரச்சனை வரும், அதுவா அடங்கிடும். பெருசா நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனா ரெண்டாம் பாவம் அப்படின்றது வாக்கு ஸ்தானமும் அப்படின்றதுனால யாருக்கும் பெரிய லெவல்ல வாக்கு கொடுக்க வேண்டாம். இந்த வேலை என்னை நம்பி கொடுங்க, இத்தனை நாள் கூட நான் முடிச்சு கொடுக்குறேன், இந்த வார்த்தை சொல்லக்கூடாது. இந்த பையன் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பையன், ரொம்ப நல்ல பையன், ரொம்ப தங்கம், இவனுக்கு லோன் கொடுங்க. யார்ப்பா இது ஷூரிட்டி போடுறது? நான் போடுறேன், எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பையன், அவங்க அப்பா ரொம்ப நல்லவர், ரொம்ப வந்து தெய்வம், அதாவது தெய்வ வழிபாடு மிகுந்தவர், சிவனையே வழிபாடு பண்றவர். சிவன் இல்லாம ஒரு செகண்ட் கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து, அதாவது அவரோட நினைப்பும் பேச்சும் மூச்சும் சிவனை பொறுத்தே இருக்கு, பெருமாளை பொறுத்தே இருக்கு, முருகரை பொறுத்தே இருக்கு. அந்த அளவுக்கு இறை வழிபாடு இருக்க குடும்பம். அவங்க அப்பா இருக்கலாம், அந்த பையன் இருக்குன்னா நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அப்ப நம்ம அந்த மாதிரி எல்லாம் அவங்க ஃபேமிலியை பார்த்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு போது நம்ம வாக்கு தவறுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். நாளைக்கு அவன் கட்டாம போயிட்டான்னா நமக்கு யாருமே வந்து பாத்தீங்கன்னா ஐயோ இவர் கொடுத்துட்டாரே, இவர் ஏமாந்துட்டாரே, பாவம் நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு வந்து பண்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்ப நானே வந்து ஒரு பெரிய இறை வழிபாடு இருக்க பர்சனா இருந்தா கூட எனக்கு நேரமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியில்லை அப்படின் போது மாற்றங்கள் அப்படின்றது ஒண்ணு வரும். சில நேரங்களில் சில மனிதர்கள், அதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, எல்லாரும் எப்பயுமே ஒரே மாதிரி இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. கெட்டவன் நல்லவனா மாறுவான், நல்லவன் ரொம்ப கெட்டவனா மாறுவான். இப்படி பல விஷயங்கள் நடக்கிறது தான். சோ இதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கர்ம சனியா இருக்காரு. நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. குருனோட 9ஆம் பார்வை சனி மேல படியுது. அப்ப சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறாரு. ஆனா சனியே நல்ல நல்ல பொசிஷன்ல தான் இருக்கான். கர்ம சனி தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்துல இருக்கான். அப்ப மிதுன ராசி அன்பர்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆவீங்க அப்படின்றது உண்மை. புரியுதுங்களா? இது முதற் பகுதி. இப்ப பிற்பகுதியை கொண்டு வரோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் 5 2025 டு மார்ச் 11 2026 வரைக்கும் மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் ஜென்மத்துல இருப்பான். ஜென்ம குரு.
ஜென்மகுரு வக்ரகதி அடைஞ்சிருக்கான். ஜென்மகுரு வக்ரகதி அடைஞ்சு இருந்தாலும் பொதுவாவே ஒரு வார்த்தை உண்டு, ஜென்மகுரு வனத்திலே அப்படின்னு. அப்ப எல்லாரும் வந்து காட்டுக்கு போயிடுவாங்களா? அப்படி கிடையாது. ஜென்ம குருவா இருந்து வக்ரகதி அடைஞ்சு இருந்தாலும் நம்ம ரெண்டு விஷயத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ஒண்ணு, நிறைய பேருக்கு இடம் மாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அந்த இடமாற்றம் தொழில் மாற்றம் ஏற்படுதுனாலும் அனலைஸ் பண்ணிட்டு நம்ம போறது நல்லது. அதே மாதிரி கூடா நட்பு அப்படின்றது ஒண்ணு வரும். அந்த கூடா நட்பு நம்மளுக்கு கெடுதலை ஏற்படுத்தும் அப்படின்றது மறந்துடக்கூடாது. இது எப்படிங்க எங்களுக்கு வந்து நட்பு பழகுறோம், அது கூடா நட்பா கூடிய நட்பா எப்படி தெரியும்? நாங்க 10 வருஷமா பழகுறோங்க, 15 வருஷமா பழகுறோங்க. ஏங்க நீங்க புதுசா பழகுனாலும் சரி, 10 வருஷமா 15 வருஷமா பழகுனாலும் சரி, இப்ப காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒண்ணும் இல்ல. இப்ப 15 வருஷமா எனக்கு வந்து எதிர்த்த வீட்டு பொம்பளை ஃப்ரெண்டு தான். அந்த பொம்பளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையனோட அடிக்கடி பேசிட்டு இருப்பா, தம்பி தம்பின்னு சொல்லுவா, நாங்களும் நம்பணும். அவங்க வீட்டுக்காரர் ஒரு முறை செம்ம அடி அடிக்கிறாரு, செம்ம சண்டை போடுறாரு. அப்புறம் பஞ்சாயத்து என்ன வருது அப்படின்னா அந்த எதிர் வீட்டு பொம்பளைக்கும் அந்த பையனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு வருது. அப்ப என்ன வந்து அவங்க வீட்டுக்காரர் கேட்கிறார், அக்கா நீங்க பாத்திருக்கீங்களா இந்த பையனை அப்படின்னு. நான் யதார்த்தமா ஒரு வார்த்தை சொன்னேன், ஆமாப்பா நிறைய முறை பாத்திருக்கேன் அப்படின்னு. அது என்ன ஆகுது, அந்த பொண்ணு வீட்டுல போய் எதிர் வீட்டு அக்கா சொன்னாங்க, எப்ப பாரு இந்த பையனும் அந்த லேடியும் வந்து பேசிட்டே இருப்பாங்களா, அடிக்கடிக்கு இவங்க எங்க வீட்டுக்கு வந்து போவானா, எதிர்த்த வீட்டுல கூட நீங்க கேட்டு பாருங்கன்னு சொல்ல, அந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்து உங்ககிட்ட கேட்க, என்னம்மா எங்க பொண்ணு வாழ்க்கையே கெடுத்துட்டீங்களே அப்படின்ற பாவத்துக்கும் பழிக்கும் நம்ம ஆளாயிடும். என்னத்துக்கு நம்மளுக்கு அந்த பொழப்பு? கண்ணால பார்த்தாலும் சரி, காதால கேட்டாலும் சரி, வாயால சொல்றது அப்படின்றது வேண்டாம் இந்த காலகட்டம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு எளிமையான விஷயம். இது ரெண்டும் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. முற்பகுதியில இந்த மாதிரி பலன்கள், சாரி பிற்பகுதியில இந்த மாதிரி பலன்கள் அப்படின்றது ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல பிற்பகுதியில வந்து பாருங்க, சனி மேல குருனோட பார்வை இருக்காது. அப்ப சனி மேல குருனோட பார்வை இருக்காது, தப்பா போயிடுமா? தப்பா போறதுக்கு இல்ல, சனியே நல்ல பொசிஷன்ல தான் இருக்கா. அதாவது சனியே கர்ம சனியா இருக்கா. பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, 10ல ஒரு பாவியாவது இருக்கணும், அரசனை போல வாழ்க்கை உண்டு அப்படிம்பாங்க. இங்க 10ல இருக்க பாவியாரு சனி. இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா சும்மாவே அரச சிம்மாசனத்தை உனக்கு கொடுத்துருவானா அப்படின்னா கிடையாது. நீ விக்ரமாதித்தனே இருந்தாலும் வேதாளம் போல உன் முதுகுல ஏறி பல கொடாய் கொடாஞ்சி அப்புறம் உனக்கு தகுதி இருக்கு அப்படின்னா தான் சிம்மாசனத்தை கொடுப்பான். அப்ப என்ன அர்த்தம்? ரொம்ப எளிமையான விஷயத்துல சொல்லணும் அப்படின்னாங்க, நீங்க எந்த அளவுக்கு சின்சியரா டெடிகேட்டடா கடின உழைப்பாளியா இருக்கீங்களோ சனி கண்டிப்பா நல்லது செய்வான். நான் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டுங்க, நான் பெரிய வந்து வசதி வாய்ப்பு இருக்கு, நான் உட்கார்ந்து சோம்பேறித்தனமா மத்தவங்களை வேலை வாங்குவேன் அப்படின்னா அங்க பெருசா முன்னேற்றம் இருக்காது. கெடுக்க மாட்டான், பெருசா முன்னேற்றம் அப்படின்றது இருக்காது. எவ்வளோ சொத்து பத்து இருந்தாலும் நம்ம ஓடிட்டே இருந்தா தான் நம்மளுக்கு மரியாதை இல்லையா? அதை ஞாபகம் வச்சுக்கணுங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. நான் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ரகதி ரெண்டுமே சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்டை கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.